ஔிரும் நிலவே ஔிரும் நிலவே நாளைய வருகை ஔிரும் நிலவே நம் குடும்பத்தில் இணையும் குடும்ப நிலவே. பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக ஆனாலும் பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக ஆனாலும் இறை தந்த பரிசை நாம் ஏற்போமே மகிழ்வுடனே வரவேற்போமே. தாய்மை பூரணமாவது குழந்தை பிறப்பிலே ஆகிடுமே. ஔிரும் நிலவே ஔிரும் நிலவே நம் குடும்பத்தில் இணையும் குடும்ப நிலவே. நாளைய வரவே நாளைய வரவே ஔிரும் நிலவே நாளைய வரவே. பெண்ணாக பிறந்தால் நமக்கு பெருமையே பெண்ணாக பிறந்தால் நமக்கு பெருமையே என் வெற்றிக்கு பின்னே மனைவி நீ இருக்க அது பெண்ணின் பெருமையை பறைசாற்றுமே. ஆண் பெண் என்ற பேதமில்லை எனக்கு பெண்ணை குறைத்து மதிப்பிட மாட்டேனே. என்னை பெற்ற தாயும் பெண் தானே இறை தந்த பரிசை ஏற்போமே இறை தந்த பரிசை ஏற்போமே மகிழ்வாய்.